Tamil Voice வழங்கும் அழகு குறிப்புகள். Beauty tips, beauty tips, beauty tips. உங்க தலைமுடி பிரச்சனைகளுக்கு உடனடி தீர்வளிக்கும் கொய்யா இலை. உங்களின் முடி பிரச்சனைக்கு எத்தனையோ வழிகளை தேடி அதனை பின்பற்றி இருப்பீர்கள். உங்களுக்கு இன்னும் எளிமையான வழி வேண்டுமானால் கொய்யா இலையை கொண்டு உங்களின் முடி பிரச்சனைகளுக்கு தீர்வு காணுங்கள். ஏனெனில் கொய்யா இலை பல்வேறு முடி பிரச்சனைகளுக்கான முடி உதிர்தல், பொடுகு தொல்லை மற்றும் முடி வெடிப்பு போன்றவற்றிற்கு உடனடி தீர்வளிக்கும். இதற்கு காரணம் கொய்யா இலையில் உள்ள கசப்புத்தன்மை எனலாம். இங்கு உங்கள் முடி பிரச்சனைகளுக்கு கொய்யா இலையை எப்படியெல்லாம் பயன்படுத்த வேண்டும் என்று காணலாம். இதனை பின்பற்றி வந்தால் நல்ல தீர்வை காண்பீர்கள். முடி உதிர்தல். உங்களுக்கு முடி அதிகம் கொட்டினால் கொய்யா இலையை இரவில் படுக்கும் போது நீரில் ஊற வைத்து மறுநாள் காலையில் அவற்றை கொண்டு தலையை அலசுங்கள். இதனால் அதில் உள்ள விட்டமின் சி சக்தினால் மயிர்கால்கள் வலிமையுடன் இருக்கும். பொடுகு தொல்லை. பொடுகு தொல்லையால் அவஸ்தைப்படுபவர்கள் கொய்யா இலையை அரைத்து பொடி செய்து நீரில் கலந்து ஸ்கேல்பில் படும்படி தடவி 15 நிமிடம் ஊற வைத்து பின் வெதுவெதுப்பான நீரில் தலையை அலச வேண்டும். இப்படி செய்து வந்தால் அதில் உள்ள கசப்பு தன்மையினால் பொடுகை உண்டாக்கும் பாக்டீரியாக்கள் அழிக்கப்பட்டு பொடுகு தொல்லையில் இருந்து விடுபடலாம்.
TV.com.
முடி வெடிப்புகள். முடியின் முனைகளில் வெடிப்புகள் அதிகம் இருந்தால் முடியின் வளர்ச்சி தடைப்படும். எனவே முடி வெடிப்புகளை தடுப்பதற்கு கொய்யா இலையை அரைத்து பேஸ்ட் செய்து கூந்தலில் தடவி சிறிது நேரம் ஊற வைத்து பின் வெதுவெதுப்பான நீரில் அலச வேண்டும். பேன் தொல்லை. எப்போதும் தலையை சொரிந்து கொண்டே இருக்கிறீர்களா? பேன் தலையில் அதிகமாகிவிட்டதா? கவலையை விடுங்க. கொய்யா இலையின் சாறு பேன்களை அழித்து வெளியேற்றிவிடும். அதற்கு கொய்யா இலையின் சாற்றினை வாரம் ஒரு முறை தலையில் தடவி ஊற வைத்து அலச வேண்டும். இப்படி செய்து வந்தால் பேன் தொல்லையில் இருந்து விடுபடலாம். வறட்சியான ஸ்கேல்ப். தலையில் அரிப்பு ஏற்படுவதற்கு காரணம் பேன் அல்லது வறட்சியான ஸ்கேல்ப் கூட இருக்கலாம். இப்படி ஏற்படும் அரிப்பிற்கு கொய்யா இலையின் சாற்றினை வாரம் ஒரு முறை ஸ்கேல்பில் படும்படி தடவி ஊற வைத்து அலச வேண்டும். எண்ணெய் பசையான கூந்தல். உங்கள் தலையில் எண்ணெய் பசை அதிகம் இருந்தால் கொய்யா இலை அதற்கு நல்ல தீர்வளிக்கும். அதற்கு கொய்யா இலையை சுடுநீரில் 20 நிமிடம் ஊற வைத்து பின் அந்த நீரை கொண்டு தலைமுடியை அலச வேண்டும். இப்படி செய்வதால் தலைமுடி சுத்தமாவதோடு அதிகப்படியான எண்ணெயும் நீங்கும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.